திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் நமக்கு சனிக்கிழமை சென்னையிலே வைத்து கூட்டங்கள், விடுதலை நாள் கூட்டங்கள் ஆயத்தமாக இருக்கிறது. நிறைய பேர் சென்னையில் இந்த நாட்களில் நம்முடைய நிகழ்ச்சிகளை தினந்தோறும் பார்க்குறீங்க. நீங்கள் ஏன் வந்து இலவசமாக இயேசு கிறிஸ்து தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்லக்கூடாது? ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், it's a great opportunity. எல்லா மாதமும் 4வது சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கு தென் சென்னை ஜனங்களுக்காக பல்லாவரம் பம்மல் ரோட்டில் முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற சியோன் காம்ப்ளெக்ஸ் பின்னால் வந்தீங்கன்னா லிஃப்ட் இருக்கும், 4வது மாடி, அங்கே வைத்து நம்முடைய கூட்டங்கள் நடைபெறுகிறது. கூட்டத்தின் இறுதியிலே உங்கள் அனைவருக்கும் தனித்தனியாக நான் ஜெபிப்பேன். சகோதரர் மங்கள்ராயில் விருந்து கொடுக்குறாங்க. மாலையிலே 6 மணிக்கு வட சென்னை ஜனங்களுக்காக வேப்பேரி புரசவாக்கத்தில் உள்ள BKN பாலர் கல்வி நிலையம். அங்கே என்ன பிரச்சனைனா, ஒரே நேரத்தில் 4-5 கூட்டம் நடக்கும், கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கும். நீங்கள் நேராக உள்ளே வந்து அதில் போர்டு வச்சுருப்பாங்க, லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா கீழே ஒரு ப்ரேயர் ஹால் இருக்கும், அங்கே போயிடாதீங்க. அது பக்கத்தில் மாடி இருக்கும், மாடிப்படிகள், அதில் ஏறினீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வில்லியம் டெய்லர் ஹால், அங்கே வச்சு தான் நம்ம கூட்டம் நடக்குது. அங்கும் கூட்டத்தில் இறுதியில் எல்லாருக்கும் நான் தனித்தனியாக ஜெபிப்பேன். அலெக்ஸ் அண்ணன் எத்தனையோ வருஷமாக நல்ல விருந்து வணங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பங்கு பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டு செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நாம் நடத்தி வருகிறோம். குறைந்த கட்டணத்தில் மிக சிறப்பான வசதிகள் அனைவருக்கும் செய்யப்பட்டுள்ளன. நல்ல குருமார்கள், நல்ல ஊழியக்காரங்க டெய்லி வந்து ப்ரேயர் நடத்துகிறாங்க. 3 வேளையும் சிறப்பான உணவுகள் அவர்களுக்கு வழங்கப்படுது. நல்ல ரூம், எல்லா வசதியும் இருக்குது, காற்றோட்டம். நீங்கள் விரும்பினால் இந்த முதியோர் இல்லத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் நம்ம ஜெபத்தோடு இருக்கிற இடம் தவிர்த்து வேறு என்ன இடம் நமக்கு வேணும்? எனவே நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தங்க விரும்பினால் அங்கே இருப்பவர்கள் சமைத்து கொடுக்க நல்ல சமையல் வேலை தெரிந்தவர்கள், நர்சஸ், முக்கியமாக அபலை பெண்கள் அங்கே செட்டில் ஆகிடலாம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லா ஜெபத்தை நடத்துகிற பாஸ்டர்ஸ், துடிப்புள்ள பாஸ்டர்ஸ் நமக்கு தேவைப்படுறாங்க. நீங்களும் கூட என்னை தொடர்பு கொள்ளலாம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 35 வசனத்திலிருந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மீது பாய்ந்த பொழுது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அது தொடர்ந்து போய் chased the bear and the lion. ரெண்டு காரியத்தை செய்யலாம். கண்ணு முன்னால் ஆட்டுக்குட்டியை வந்து சிங்கமும் கரடியும் பிடிச்சிட்டு போகும்போது ஒன்று வந்து ஐயோன்னு அலறிட்டு கவலைப்பட்டு நிற்கலாம். இல்லைன்னா தொடர்ந்து போய் அந்த ஆட்டுக்குட்டியை மீட்க போராடலாம். தாவீது ரெண்டாவது ஆப்ஷனை தெரிஞ்சு கொள்கிறார். நான் அப்படி நிற்க மாட்டேன், என் ஆட்டுக்குட்டி எப்படி சிங்கம் தூக்கிட்டு போனான், கரடி தூக்கிட்டு போனான், அவர் ஓடுறாரு, ஓடி பின்னால் ஓடி போய் அதை பிடிக்கிறதுக்கு போராடுறார். இந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் தான் நமக்கு தேவை. இந்த போராடுகின்ற குணம் தான். எப்படியாவது தப்பி வச்சிடணும், எப்படியாவது விடக்கூடாதுங்கிற அந்த எண்ணம் தான், தொடர்ந்து போகிறது தான், அந்த போராடுகின்ற குணம் தான் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய விசுவாச பிள்ளைகளாகிய நமக்கு தேவை என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. ஆபத்து நேரத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகியது என்று சொல்லி இந்த பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நிறைய நேரங்கள் ஆபத்துகள் நமக்கு எதிர்பாராத நேரத்தில் வருகிறது. எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்பாராத வியாதிகள், எதிர்பாராத விதத்தில் பொல்லாத மனிதர்கள் வந்து போர் தொடுக்கின்றார்கள், யுத்தங்கள் வருகிறது. அப்பொழுது அநேகர் பயந்து ஐயோ என்று சொல்லி பரிதவித்து அப்படியே நின்றுறாங்க, கையை கீழே போட்டுறாங்க, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. பிரியத்துக்குரியவர்களே, இதைத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் சாத்தான் எதிர்பார்க்கிறான். அவனுக்கு போராட நம்ம விட்டுட்டோம்னாலே வெற்றி தான். அதுக்கு பிறகு அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. அவன் வெற்றி அடைந்து விட்டான், கொக்கரிப்பான், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்லி அவன் கொக்கரிப்பான். ஆனால் நம்ம விடக்கூடாது, எப்படியாவது இந்த யுத்தத்தில் ஜெயிக்கணும். வியாதி அவங்களுக்கு வந்துட்டு அதனால காப்பாற்றிடலாம், அவங்களுக்கு எப்படியாவது நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். கடன் பிரச்சனை இருக்காங்க, அவங்கள எப்படியாவது காப்பாற்றலாம், நம்ம எப்படியாவது வெளியே வந்துடலாம் என்று சொல்லி போராடுறவங்க அந்த குணம் தான் இன்றைக்கு நமக்கு தேவை. இயேசு நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நான் தொடுவேன் என்கிற அந்த அடிப்படை, அந்த உணர்வு, போராடுகின்ற உணர்வு, போவேன், போய் தொடுவேன், நான் சுகத்தை பெற்றுக்கொள்வேன் என்கிற அந்த கடினமாய் போராடுகின்ற அந்த தகுதி நமக்கு தேவை என்பதை மறந்து விடாதிருங்கள். ஒருவேளை ஜெபிப்ப சொல்வதற்கு ஆள் இல்லை, ரெக்கமெண்டேஷன் பண்ணுவதற்கு ஆள் இல்லை, பணம் இல்லை, வியாதினால எல்லாம் செலவழிந்து போய்விட்டது. இல்லைன்னா அவங்களுக்கு நல்லபடியாக அவங்கள பற்றி சொல்லி ஏசப்பட்ட கூட்டு வர்றதுக்கு ஆட்கள் இல்லாமல் போய்விட்டது. கட்டிய கணவனும் பிள்ளைகளும் கூட இல்லாமல் போயிட்டாங்க, யாரும் இல்லை. ஆனால் நான் தொடர்ந்து செல்வேன், வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொடுவேன். தாவீது சொல்கிறேன், நான் தொடர்ந்து ஓடுவேன், ஓடினேன், அந்த ஆட்டை எப்படியாவது தப்புவித்து விட வேண்டும், சிங்கத்தின் கையிலிருந்து கரடி கையிலிருந்து தப்புவித்து விட வேண்டும் என்று ஓடினேன். இங்கே இந்த பெண் சொல்றாங்க, நான் வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொடுவேன். எத்தனை பேர் வாழ்க்கையில போராடி வெற்றி பெற்றார். இந்திய நாட்டிற்கு எப்படி சுதந்திரம் கிடைத்தது?
கண்ணை மூடிக்கொண்டவுடனே சுதந்திரம் கிடைத்து விட்டதா? எத்தனை பேர் அகிம்சா வழியில எவ்வளவு போராடினார்கள், எவ்வளவு தூரம் அவர்கள் யாத்திரை செய்தார்கள், எவ்வளவு உண்ணாவிரத போராட்டம் இருந்தார், எத்தனை பேர் சிறைச்சாலைக்கு சென்றார்கள், எத்தனை பேர்கள் அடிக்கப்பட்டார்கள், போராடினார்கள். வந்தே மாதரம் என்று சொல்லி எவ்வளவு பேர் முழங்கினாங்க, உயிரை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகுதாங்க இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு நாம இவ்வளவு சுதந்திரமாக இந்த பூமியிலே வாழ்கிறோம். நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாம் போராடினார்கள், எப்படியாவது வெள்ளையர்கள் கையிலிருந்து தப்பிவிட வேண்டும், இந்த நாட்டை தப்புவித்து விட வேண்டும் என்று சொல்லி அவங்க எல்லாம் போராடினாங்க இல்லையா? அதனாலதான் வெற்றி பெற்றாங்க. இயேசு சிலுவையில போராடினார். 6 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லை, என் உயிர் துடிதுடித்து மெது மெதுவாய் என்னை விட்டு பிரிந்து சென்றாலும் பரவாயில்லை, நான் எப்படியாவது இந்த மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்பேன், வியாதியிலிருந்து மீட்பேன், சாபங்களை உடைப்பேன், அதுக்குரிய விலைக்கரயத்தை நான் செலுத்துவேன் என்று சொல்லி போராடினார் சிலுவையிலே. தனி மனிதனாக அவர் தொங்கி சிலுவையிலே தொங்கி தொங்கி ரத்தத்தை சிந்தி சிந்தி நம்ம மீட்டெடுத்தார். நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாருமே போராடினாங்க. 3.5 வருஷமா மழை இல்லை, நாடெல்லாம் பஞ்சத்துல மக்களை செத்திட்டு இருக்கிறாங்க. எலியா ஆண்டவரே மழை வேண்டும் என்று சொல்லி முழங்காலை ஊன்றி தலையை அப்படியே தரையில கொண்டு போய் 2 முழங்கால் மத்தியில படுகிற அளவிற்கு குனிந்து குனிந்து பாரத்தோடு கூட போராடி ஜெபித்தார். முற்பிதாவாகிய யாக்கோபு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்று இந்த இரவு முழுவதும் போராடினார், ஜெபித்தார், வெற்றி பெற்றார். கொல்ல வேண்டும் என்று வந்த அண்ணன் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து அழுதான் என்று நாம் பைபிளில் வாசிக்கிறோம். இதே போலவே எத்தனையோ முற்பிதாக்கள், நம்முடைய முற்பிதாக்கள் பைபிள்ல உள்ள வேதத்தில் இருக்கிற கதாநாயகர்கள் கதாநாயகிகள் போராடினால் வெற்றி பெற்றார்கள். நமக்கு முன்பாக இருக்கிறாங்க. ஒரு நாள் நம்பிக்கை இழந்து போயிடாதீங்க. இனி இந்த வியாதி வந்துருச்சு, இனி என்ன செய்ய முடியும்னு நினைக்காதீங்க. இப்படி ஒரு அடிபட்டுருச்சு, இனி என்ன செய்ய முடியும்னு சொல்லி நினைக்காதீங்க. நீங்க ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா அது அப்படிதான் ஆகும். இல்லை காப்பாற்றி விடலாம், இல்லை வெளியே வந்துடலாம், முன்னேறிடலாம், ஒன்றும் இல்லை, இதை பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வந்தால்தான், அச்சமில்லாமல் வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். போராடுகிற குணத்தை ஒரு பொழுதும் விட்டுறாதீங்க. சிங்கத்து பின்னாலும் கரடி பின்னாலும் போடுறதுக்கு பயப்படாதீங்க, பிடிக்கிறதுக்கு பயப்படாதீங்க. ஊழியத்துல பேய்கள் அங்கங்கே கிடந்து உருளும், ஓ ஓன் சத்தம் போடும் இல்லையா? வாலண்டியர்ஸாக இருப்பவங்க துணிந்து அதை பிடிக்கிறாங்க. கர்த்தருக்கு சோதரம். கர்த்தர் என்னை அந்த ஊழியத்துக்கு தான் அழைச்சிருக்காரு. அந்த பேய்களை துரத்துற ஊழியத்துக்கு தலையில பிடிச்சி எத்தனை பேர் வந்தாலும் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி பிசாசை கடிந்து கொண்டு அதுக்கு தான் என்னை அழைத்திருக்கிறார். ஒரு டீமையும் இப்போ உருவாக்கான்ற உதவி செஞ்சிருக்கிறார். அவங்களும் துணிஞ்சு அந்த பேயை பிடிக்கிறாங்க. சிங்கத்தை பிடிச்ச மாதிரி கரடியை பிடிச்ச மாதிரி அவங்களும் பிடிக்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசுகின்றவராக இருக்கின்றார், நம்மோடு இடைபடுகின்றவராக இருக்கின்றார். போராட மகனை பயப்படாதே, மகளே பயப்படாதே, சிங்கமா இருந்தாலும் சரி, கரடியா இருந்தாலும் சரி, கோலியாத்தா இருந்தாலும் சரி, பயப்படாதே, என்றால் நான் உன்னோடு இருப்பேன், நீ தொடர்ந்து போராடு என்று நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். நான் அதை தொடர்ந்து ஓடி அதை பிடித்து, அவர் என்ன அழகா சொல்றாரு பாருங்க, அதை அடித்து அதை வாய்க்கு தப்பு வச்சேன். ஓடி போய் ஒரு அடி அடிக்கிறார்.
தடவி கொடுக்கல, சிங்கத்தையும் கரடி தடவி கொடுக்கல, போய் ஒரு அடி அடிக்காரு. அடிச்சோன்னு நிலை குடைஞ்சி அது வாயிலிருந்து அந்த குட்டிகள் கீழே விழுந்துரு, தப்பிடுது. நல்லா இறைச்சி கீச்சுன்னு சொல்லி வாயில வச்சு அடிச்சுக்கிட்டே ஓடுது. போய் ஒரு அடி கொடுக்குறாரு தாவீது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி இருப்பார் பார்த்தீங்களா? ஓடி போய் ஒரு அடி கொடுக்க, அடி கொடுத்தோன்னு நிலை குடைஞ்சி அந்த வாயிலிருந்து அந்த ரெண்டு குட்டியும் கீழே விழுது. அது ரெண்டும் வேகமாக அப்படியே அப்படியே சத்தம் போட்டு ஓடிடுது. அந்த கரடிக்கு சிங்கத்துக்கு இப்படி ஒரு அடி விழுன்னு நினைக்கவே இல்லை. போய் டம்மான்னு ஒரு அடி அடிக்கிறாரு. எங்க போயிட்டு இருக்க நீ? எதை தூக்கிட்டு போயிட்டு இருக்க? யாரை தூக்கிட்டு போயிட்டு இருக்க? அது யாருக்கு தெரியுமா? அந்த ஆட்டுக்குட்டி யாரு சொந்தம் தெரியுமா? என்ன நினைச்சுக்கிட்டே நினைச்சு ஒரு அடி அடிக்கிறாரு. அடிச்ச உடனே அங்கே போய்விட்டது. பிரியத்துக்குரியவர்களே, உங்கள் கைக்கு சிங்கத்தையும் கோலியாத்தையும் கரடியும் அடிக்கிற வல்லமை தந்திருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. அடி கொடுப்பதற்கு தேவையான வல்லமை தந்திருக்கிறார். எந்த ஒரு அந்நிய சத்துருவா இருந்தாலும் அதோடு போராடுகிற வல்லமை உங்கள் கைகளில் இருக்கிறது. இந்த கையை நான் நினைச்சு பார்க்கிறேன், எத்தனை பிசாசு பிடித்தவர்களை தொட்டு தொட்டு தொட்டு, எத்தனை வியாதியஸ்தர்களை தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை தெரிந்து கொள்ளுகிற பொழுது, நாம் ரட்சிக்கப்படுகிற பொழுது, நாம் அபிஷேகம் பண்ணப்படுகிற பொழுது, தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பிக்கிற பொழுது, நம்முடைய கைகளில் யாருக்கும் இல்லாத ஒரு வல்லமை இருக்கிறது. அது தெரியுமா உங்களுக்கு? யோசேப்பு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அப்பாவை சந்திக்கிறாரு, கட்டி பிடிக்கிறாங்க, அழுறாங்க, ஐக்கியமாகறாங்க. அப்பா தான் ஊருக்கே கொண்டு வந்துடுறார், எகிப்துக்கே கொண்டு வந்துடுறார். பெரிய பதவியில் இருக்கிறாரு, அவருக்கு ஒன்றும் குறைய கிடையாதுங்க. ஆனால் தன் பிள்ளைகள் எப்ராஹிம் மனாசே கொண்டு வந்து, அப்பா தலையில கை வைங்க, அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. பழைய ஏற்பாடு காலத்துல அத்தனை முற்பிதாக்களும் நம்முடைய முற்பிதாக்களும் பிள்ளைகளை கூப்பிட்டு வீட்டில் வச்சுட்டு தொட்டு ஆசீர்வதிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மரணத்தை சந்திச்சாங்க. அது அப்படி நடந்துச்சு. சொத்துக்களை வாங்குறதுக்கு இன்னைக்கு ரொம்ப போராடுறாங்க, கையெழுத்து வாங்குறதுக்கு போராடுறாங்க. ஆனால் அந்த காலத்துல அப்படி கிடையாது. சாகர நேரத்துல பிள்ளையை தொட்டு ஆசீர்வதிப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, அதுதான் பெரிய ஆசீர்வாதம். தன் அப்பா தன் பிள்ளைகளை தொடணும் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி யோசேப்பு ஆசைப்பட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், இந்த கையில வல்லமை இருக்கிறது, ஆண்டுடைய வல்லமை இருக்கிறது, ஆண்டுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, தொட்டால் கண்டிப்பாக ஆசீர்வாதம் வரும்னு சொல்லிட்டு. விழித்துக் கொள்ளுங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. ஒரு உண்மையான ஊழியக்காரன் வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பார் என்றால் அது அப்படியே ஆகும். நான் சொல்றது உண்மையான ஊழியக்காரங்க, வரம் பெற்ற ஊழியக்காரங்க, பல மணி நேரம் தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து போராடி ஜெபிக்கிறவர்கள், பல வருடங்களாய் கர்த்தருடைய ஊழியத்தை மிகுந்த பாரத்தோடு செய்பவர்கள். அவர்கள் வந்து உங்களை தொடுகிற பொழுது, உங்கள் பிள்ளைகளை தொடுகிற பொழுது, அந்த கைகளிலிருந்து புறப்பட்டு வருகிற தேவனுடைய ஆசீர்வாதம் வல்லமை உங்கள் பிள்ளைகள் மேல வல்லமையாய் இறங்கும், உங்கள் மேல இறங்கும் என்பதை மறந்து விடாதீங்க. இயேசு அநேகரை தொட்டு ஆசீர்வதித்தார், விடுவித்தார், சுகம் கொடுத்தார். எப்படி அவருடைய கைகளுக்குள்ள அந்த வல்லமை இருந்தது, தொட்ட உடனே ஒரு வல்லமை புறப்பட்டு போனது. அநேகருக்கு விடுதலை கிடைத்தது, அநேகருக்கு புது வாழ்வு கிடைத்தது என்பதை மறந்துடாதீங்க. தாவீது எல்லாரையும் மாதிரி ஒரு வாலிபன் தான். ஆனா அடிச்ச உடனே அந்த சிங்கமும் கரடியும் நிலை குலைஞ்சிட்டு, காரணம் என்ன? அந்த கைகளுக்கு வல்லமை ஆண்டவர் கொடுத்திருந்தார்.
உங்கள் கைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட கைகள், மறந்துடாதீங்க. உங்கள் கால்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கால்கள். ஏன் தெரியுமா? இந்த கைகளை ஆசீர்வாதமான கைகளை மாற்றணுங்கிறதுக்காக சிலுவையிலே ஆணுடைய கையிலே ஆணி அடித்தாங்க. அந்த கால்களில் ஆணி அடித்தாங்க. உங்கள் கால்கள் கைகள் வல்லமை உள்ளவைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதனால நீங்க பயப்படாதீங்க. உங்க கைகளுக்கு வல்லமை உண்டு. உங்க கைகளுக்கு வல்லமை தந்து சம்பாதிக்க அந்த கைகளுக்கு ஆற்றலை தருவார். உங்கள் குடும்பத்தை தூக்கி சுமக்க தேவையான வல்லமை ஆண்டவர் தருவார். அவர் ஆசீர்வதிப்பார் என்பதை மறந்துடாதீங்க. பிரியத்துக்குரியவர்களை கவனியுங்கள். அப்படியாக போய் அடிச்சார். அடித்த உடனே பாருங்க, அது வாய்க்கு தப்புவித்தேன், அது என் மேலே பாய்ந்த பொழுது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். இவர் அடிக்கார். போய் ஒரு அடி அடித்த உடனே டமால் நில குடைஞ்சு சிங்கமும் கரடியும் அந்த ஆட்டுக்குட்டியை போடுது. ஆட்டுக்குட்டி தப்பி ஓடிடுது. உடனே அது திரும்புது. யாடா நீ அடித்தது? அது வரைக்கும் அந்த ஃபோக்கஸ் வந்து ஆட்டுக்குட்டி மேலே, அந்த சின்ன கோட்டு மேலே இருந்துச்சு. இப்போ திரும்பிடுது. யாடா நீ அடிச்சது? நான் தான். உடனே தாவீது மேலே பாயிறதுக்கு ரெடி ஆயிடுது. இதுதான் ஊழியம், இதுதான் வாழ்க்கை. நீங்கள் ஒருத்தருக்காய் பாரம் எடுத்து குறுக்கால போய் நின்று போராடி வியாதிட்டு இருந்து மரணத்திலிருந்து தப்பு வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் போராடும் பொழுது சாத்தான் அவங்கள விட்டுட்டு நேராக உங்ககிட்ட வருவான். நீ யாருடா இவங்களை தப்பு வைக்கிறதுக்கு? என்ன சண்டை, ஏன்ட சண்டைக்கு வர்றதுக்கு, இவங்களை காப்பாற்றுறதுக்கு நீ யாரு? பாரு, ஓ மேலே நான் பாயிறேன். இதாங்க ஊழியம். நீங்கள் தயவுசெய்து ஊழியம்னா ஈஸியாக நினைக்காதீங்க. ஊழியக்காரங்களை அற்பமாக ஒரு காலம் நினைக்காதீங்க. ஊழியக்காரங்களை ஒரு காலம் திட்டாதீங்க. அவங்க தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத நபர்களுக்காக திறப்பில் நின்று பிசாசுகளோடு போராடுறாங்க, வானமண்டலத்து சேனைகளோடு போராடுறாங்க, வியாதியோடு போராடுறாங்க. சாத்தா அவங்க மேலே திரும்புவான், அவங்க பிள்ளைகள் மேலே திரும்புவான், அவங்க குடும்பத்தார் மேலே திரும்புவான். அவங்கெல்லாம் சொல்ல முடியாத உபத்திரவத்தை அதை நிமித்தமாக சந்திப்பார்கள். இதையெல்லாம் நான் அனுபவித்து தான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதனால ஊழியக்காரங்க சாதாரணமாக நினைக்காதீங்க. வியாதியஸ்தருக்கு வந்து ஏன் ஜோம் பண்ண மாட்டேங்கிறாரு, அங்கே வந்து ஏன் ஜோம் பண்ண மாட்டேங்கிறாரு நினைக்காதீங்க. ஜோம் பண்ணும் பொழுது, ஒரு மீது கைகளை வைக்கிற பொழுது அவருடைய பாவங்களுக்கு நாம் உடன்படுறாங்க, சாபங்களுக்கு உடன்படுறாங்க. அந்த சாபங்கள், அந்த ஆவிகள் எல்லாம் அவர்கள் மேல திரும்பும். எப்படி நீ இந்த குடும்பத்துக்கு ஜெபிக்க வரலாம், எப்படி இந்த கட்டுகளை நீ உடைக்கலாம் என்று சொல்லி சாத்தான் யார் ஜெபித்தார்களோ அவர்கள் மேல திரும்பும். அதைத்தான் இங்கு பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டியை போட்டுருச்சு, இப்பொழுது தாவீது மேல அது திரும்பிச்சு என்று சொல்லி காண்கிறோம். ஊழியத்துக்கு போனாலே அது யுத்தம் தான், அது யுத்த களம் தான். Ministry is nothing but a battle. இவர் ஊழியத்துக்கு வரேன் ஊழியத்துக்கு வரேன்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஊழியன்னா என்ன பஞ்சு மெத்த நினைச்சிங்களா? இல்லைங்க, அது யுத்த களம், ரணகளம். எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது. சாத்தான் நம்மளை எப்ப பாய்வான்னு தெரியாது. அதையெல்லாம் தாண்டி செல்வதற்காகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஊழியம் என்றாலே உயிரையும் கொடுத்து பிறரை பாதுகாப்பது. இயேசு தன் ஜீவனை தந்து நம்மை பாதுகாத்தார். சம்பந்தமே இல்லாத நபர்களுக்காய் திறப்பில் நிற்கும் பொழுது, செய்வனைகளை உடைக்கும் பொழுது, ஏவல்களை உடைக்கும் பொழுது, இவன் யாரு?
சாத்தான் அவங்கள விட்டுட்டு நம்ம மேல பாயிறாங்க. இதுதானங்க ஊழியம். ஊழியத்துக்கு வர்றவங்க எல்லாம் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கவனமாய் ஊழியத்தை செய்ய வேண்டும். பாரத்தோடு ஊழியத்தை செய்யணும். ஊழியத்துக்கு போயிட்டு இது மாதிரி மக்களுக்கு ஜெபம் திரும்பி வரும்போது, ஆண்டவரே இந்த ஆவிகள் எதுவும் என் மீது, என் பிள்ளைகள் மீது, குடும்பத்தின் மீது பாய்ந்து விடாதபடி என்னை விலக்கி உம்முடைய கிருபையினால பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பான்னு சொல்லி இரக்கத்துக்காய் மன்றாடும். பெருமை பாராட்டுவதற்கு எதுவுமே இல்லை. ஊழியம் என்றால் அது எவ்வளவு அசாதாரணமானது, எவ்வளவு விலையேறப்பட்டது என்பதை இந்த சம்பவங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. நேர தாவீது மேல பாய வருது. உடனே தாவீது என்ன செஞ்சார் என்பதை நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். அது என் மேல் பாய்ந்த பொழுது நான் அது தாடியை பிடித்ததை அடித்து கொன்று போட்டேன். அப்படி பாஞ்ச உடனே தாவீது ஐயோ என் மேல பாயுதேன்னு சொல்லி அவர் நடுங்கிற, வாடா வான்னு சொல்லி அது பாஞ்சு வந்தோடனே தாடியை பிடிச்சாராம். பிடிச்சி அந்த சிங்கத்தையும் கரடியும் ஒரு அடி அடிச்சாராம். போராட்டம் அடிக்கிற மாதிரி பார்த்துருக்கீங்களா? கோட்டையில் போராட்டம் அப்படி அடிச்சுக்கிட்டே இருப்பான். சிங்கத்தையும் கரடியும் பிடிச்சு அடிக்காரு, தாடியை பிடிச்சு ஒரு அடி அடிக்காரு. அந்த சிங்கமும் கரடியும் செத்து போச்சாங்க. தன் கையினாலே அந்த 500 கிலோ எடையுள்ள சிங்கத்தையும் கரடியும் பிடித்து அடித்து துணியை அந்த பாறையில அடிப்பது போல அடித்து சாத்தானை கொன்று போட்டார். அல்லேலூயா. தேவன் எவ்வளவு வல்லமையை தாவீதுக்கு அப்பொழுது கொடுத்தார் என்று நான் காண்கின்றோம். ஒரு சாதாரணமான மனிதனால் இப்படி செய்யவே முடியாது. சிங்கத்தையும் கரடியும் எடுத்து அடித்து கொல்லவே முடியாது, நடக்கவே நடக்காது. ஆனால் தேவனுடைய அபிஷேகம் தாவீதுக்குள்ளே இருந்தபடியினாலும், ஆவியானவர் அசைப்பட்டு கொண்டிருந்த அசைவாடி கொண்டிருந்தபடியினாலும், ஒரு பெரிய வல்லமையை அவர் தாவீது கொடுத்திருந்தபடியினாலும் அவர் சிங்கத்தையும் கரடியும் அடித்து போட்டார். 17 வயசு கூட இருக்காதுங்க, 16 வயசு கூட இருக்காது, சின்ன பையன். நான் அபிஷேகம் இருந்ததுனால அவர் ஸ்பெஷல் பர்சனாக மாறினார். இதைத்தான் இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வருகிற பொழுது, நமக்குள்ளே வாசம் செய்கின்ற பொழுது நாம் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வோம். ஆதியில தேவன் வானத்தை பூமியை சிருஷ்டித்தார், ஏதேன் தோட்டத்தை சிருஷ்டித்தார், ஆதாமை ஏவாளை சிருஷ்டித்தார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சார்? அவங்க ரெண்டு பேரையும் அந்த தோட்டத்துல வச்சுட்டு டெய்லி பார்க்க வந்தார், கையை பிடிச்சி உலாவினார். தேவன் மனிதர்களோடு உலாவுவதை தன்னுடைய வாழ்க்கையில வழக்கமாக வைத்திருந்தார். அளவலாவினார். என்னப்பா அதான் அன்னைக்கு என்ன பண்ண, என்னம்மா ஏவாள் எங்கெல்லாம் போயிட்டு வந்த, அவங்ககிட்ட ரொம்ப அன்பா பேசுறார். ஆண்டவருக்கு மனிதர்களோடு உறவாடுவதுதான் பெரிய ஆசையாக இருந்தது. அதற்கு தான் இந்த உலகத்தையே உண்டாக்கினார். தேவாதி தேவன், ராஜாதி ராஜன் மனுஷர்கள் மத்தியில வாசம் பண்ண விரும்பினார். அதனாலதான் இந்த உலகம் இன்னைக்கு உண்டாயிருக்கு. Do you understand why this world is created? ஆண்டவருடைய அன்பு மனுஷங்கிட்ட தான் இருக்கணும். தாவீதுக்குள்ள அவர் இருந்தார்.
அதனாலதான் அவர் அவ்வளோ பெரிய வெற்றியை பெற முடிந்தது. சிம்சோனுக்குள்ளே இருந்தார். அதனாலதான் அவர் அவ்வளோ பெரிய தூணை தள்ளிவிட முடிந்தது. 3000 பேரை கொல்ல முடிஞ்சது. கழுதையின் தாடை எலும்பு எடுத்து 1000 பேரை அடித்து கொள்ள முடிந்தது. பிரியத்துக்குரியவர்களே, அதே தேவன் இன்றைக்கு என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றார். சிங்கத்தையும் கரடியும் தூக்கி அடித்து கொள்வதற்கு தாவீதிற்கு தேவையான வல்லமை கொடுத்தவர், தாவீதின் கைகளுக்கு வல்லமை கொடுத்த கர்த்தர் இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். எனக்கும் உங்களுக்கும் கூட அவர் அப்படியே கிருபை கொடுப்பார். எத்தனையோ அனுபவங்கள் இந்த 28 வருட ஊழியத்தின் பாதையிலே எவ்வளவோ பிசாசுகளோடு சென்று போராட, அவைகளை கடிந்து கொள்ள, அவர்களை எதிர்த்து நிற்க ஆண்டவர் உதவி செய்தார். அவருடைய கிருபை என்னை தாங்கிற்று. எவ்வளோ பேருக்கு புது வாழ்வு கிடைத்தது. எவ்வளவோ காரியங்களை ஆண்டவருக்காக செய்ய முடிந்தது. அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கின்றேன், சோத்தரிக்கின்றேன். ஒரு விடுதலையின் ஊழியத்தை செய்ய ஆண்டவர் அழைத்தார். ஒரு மேல் பூச்சி பூசுகிற ஊழியத்தை செய்ய என்று ஆண்டவர் அழைக்கல. போ, போய் முட்டு, போய் அடி அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர், பிசாசுகளோடு போராடு என்று சொல்லிதான் ஆண்டவர் என்னை அழைத்தார். அழைத்த கர்த்தர் இம்மட்டும் பலன் கொடுத்து வருகிறார். தாவீது அல்லவே அல்ல, தாவீது ஒரு சிறுவன். ஆண்டவர் தான் சிங்கத்தையும் கரடியையும் அடித்துக் கொள்ள தேவையான பலத்தை அவர் கொடுத்தவர். நான் ஒரு சிறுவன், நான் இந்த உலகத்தை குறித்து ஒன்றும் அறியாதவன். ஆண்டவர் தான் வந்தார், ஆண்டவர் தான் எனக்கு பலன் கொடுத்தார், ஆண்டவர் தான் உதவி செய்தார், ஆண்டவர் தான் என்னை வாழ்க்கையில் ஒரு ஊழியக்காரனாக மாற்றினார். இத்தனை பேர்களுக்கு விடுதலை கொடுத்தார். ஊழியத்தின் பாதையில் செல்கிற பொழுது எத்தனை எத்தனை அனுபவங்கள். இங்கே நேற்று, அதாவது சனிக்கிழமை அந்த கூட்டம் நடக்கும்போது, நாசரேத்தில் விடுதலை நாள் கூட்டம் நடக்கும்போது ஒரு சகோதரி பயங்கரமாக ஆட்டம் போடுறாங்க, அப்படி துடிக்கிறாங்க, பயங்கரமாக இருக்குது. வாலண்டியர்ஸ்லாம் பிடிக்கிறாங்க. நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். பக்கத்தில் லைனில் நிற்கிறாங்க. விழு நான் சொல்லி கையை வீசுகிறேன். இங்கே 4-5 பேர் தள்ளி நிற்கிற ஒரு சிஸ்டருக்குள்ள இருக்கிற பேய் டமால்னு கீழே விழுந்து அது பயங்கரமாக ஆட்டம் போடும். நான் இங்கே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், விழு அப்படி கையை நீட்டோம்னா அங்கே 4-5 பேருக்கு தள்ளி இருக்கிற ஒரு பயங்கரமான ஆவி அது கீழே விழுந்து பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் போடும். நமக்கு தெரியுமா இந்த பெண்ணுக்குள்ளே ஒரு போராட்டம் இருக்கிறது, ஒரு சத்துரு கிரியை இருக்குது நமக்கு தெரியுமா? தெரியாதுங்க. நம்ம கண்ணால் பார்க்க முடியுமாங்க? முடியாது. நம்ம சொன்னோன்னு அது வெளியே வருமாங்க? வராது. ஆண்டுடைய ஆவியானவர் இருக்கிறதுனால இங்கே ஜெபிக்கிற பொழுது அங்கே வல்லமை வெளிப்படுது. இங்கே ஒருத்தருக்கு இருக்கிற பிசாசை கடிந்து கொள்ளும் பொழுது அங்கே 2 பேர் ஆட்டம் போடுறாங்க. இது எப்படி? தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகத்துடைய வல்லமை. எவ்வளவோ காரியங்களை சென்ற சனிக்கிழமை நாசரேத்தில் ஜனங்கள் கண்டார்கள். இயேசுவே மெய்யான தெய்வம் என்று கண்டார்கள். அத்தனை அதிசயங்களை, அத்தனை அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். பிரியத்துக்குரியவர்களே, அந்த தேவன் இன்றைக்கும் கூட உயிரோடு கூட இருக்கிறார். தாவீதிற்கு அத்தனை வல்லமையை கொடுத்தவர், சிங்கத்தையும் கரடியும் அடித்துக் கொள்வதற்கு தேவையான வல்லமை கொடுத்தவர் உங்களுக்கும் கொடுப்பார். எல்லா ஆவிகளையும் மேற்கொள்ள, எல்லா வியாதிகளையும் மேற்கொள்ள, எல்லா சவால்களையும் மேற்கொள்ள தேவையான பலத்தை உங்களுக்கு தருவார் என்று உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களை, இந்த ஆண்டவரை பெற்றுக்கொள்ளுங்கள், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோமா? நாம் ஜெபிப்போம்.
ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். ஆத்ம நண்பர் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே, இந்த மீட்பு கண்களினால் காண்கின்றேனே. இன்ப கானான் தேசமதை கண்களினால் காண்கிறேனே, இன்ப கானான் தேசமதை திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் வணைந்திடுமே அனுதினமே. அப்பா பிதாவே, இந்த நாளிலும் கூட அருமையான சத்தியத்தை கொடுத்தீர். சாதாரணமானவர்களை நீர் ஆண்டவரை அபிஷேகித்து அசாதாரணமானவர்களாய் மாற்றுகிறீர். மிகப்பெரிய சிங்கத்தையும் கரடியும் தாடியை பிடித்து அடித்து கொள்ள ஒரு சிறுவனுக்கு, குட்டி தாவீதுக்கு நீங்கள் பலன் கொடுத்தீங்க. உம்முடைய அபிஷேகம் எங்களை பெரியவனாக்கும், உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவனாக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது ராஜா. அன்று மலை மேல் உள்ள பட்டணமாக எங்களை மாற்ற விரும்புபவரே, நாங்களை மறைந்திருக்காதபடிக்கு ஒளித்து வைக்காதபடிக்கு ஏற்ற காலத்தில் ராஜாக்களுக்கு முன்பதாக எங்களை கொண்டு வந்து ஷஹுனி ஆத்து காபாலா. கிருபை கிருபை கிருபையினாலே உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள, பலத்துக்கு மிஞ்சிய காரியங்களை செய்ய, அதிசயங்களை காணப்பண்ண ஜெபிக்கிறோம் ஐயா. வியாதி என்றால் என்ன ராஜா? வியாதி நகூரம் என்றால் என்ன ஆண்டவரே? உம்முடைய வல்லமை எங்களுக்குள்ளே பிரவேசிக்கிற பொழுது எங்களையும் வியாதியிலிருந்து காப்பாற்றுகிறீர். நாங்கள் யாருக்காக நிற்கிறோமோ அவர்களையும் வியாதியிலிருந்து காப்பாற்றுகிறீர். பல வருடமாய் வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே ஒரு அற்புத சுகம் கிடைக்கட்டும். கண்ணு தெரியாதவங்களுக்கு நல்ல கண்ணு தெரியட்டும், காது கேட்காத நல்ல காது கேட்கட்டும், வாய் பேச முடியாதவர்கள் நன்கு வாய் பேச, நடக்க முடியாது நடக்கட்டும், எழும்ப முடியாதவர்கள் எழும்பட்டும், முதுகெலும்பு சரியாகட்டும். ஆண்டவரே, ஹார்ட்டில் உள்ள அடைப்புகள் தகப்பனே, இன்னும் உடம்புல எங்கெல்லாம் மூச்சுக்குழாயில் உள்ள அடைப்புகள் எல்லா இரத்த நாளங்களும் திறக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற பலகீனங்கள் எல்லாம் நீங்கட்டும். ஆண்டவர் தூங்க முடியாது நன்கு தூங்கட்டும், சாப்பிட முடியாது நன்கு சாப்பிடட்டும். எல்லா பிசாசின் கிரியைகளையும் அழித்து போடுவீராக. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ராஜா. ஓ தீமா ரபா கத்தன பௌரா, எங்களுடைய வாரபானா வியாதிகள் எல்லாவற்றையும் சிலுவையில தூக்கி சுமந்தீங்களே அப்பா. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினீங்களே, எதற்காக? ஆண்டவர் ரத்தம் வீணாக போகக்கூடாது. உம்முடைய பிள்ளைகள் மேல விழணும், வியாதிப்பட்ட இடத்துல விழணும், அவர்களுக்கு விடுதலை கிடைக்கணும், அற்புதம் கிடைக்கணும் ராஜா, சுகமாகணும். வியாதிப்பட்டவர்கள் மத்தியில் இருக்கக்கூடாது தகப்பனே.
இஸ்ரவேலில் பலகீனமானவர்கள் கிடையாது, அப்படியே செய்வீராக. வியாதிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. இந்த பிள்ளை மருத்துவமனையில் கால் வைக்கக்கூடாது. கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் என்று கால் வைக்கக்கூடாது. ஆண்டவரே, பொல்லாத மனிதருடைய கையில் எங்களுடைய பிள்ளைகள் சிக்கிவிடக் கூடாது. என் ஆண்டவர் எப்படியாவது தப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். எப்படியாவது ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். கிருபையினாலே தாங்குங்க, இரக்கத்தினாலே தாங்குங்கப்பா. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் நாமத்தினாலே ஆண்டவரே, கடனில் சிக்கியிருக்கிற பிள்ளைகள், வருமானமே இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகள், ஐயா என்ன செய்யணும்னு சொல்லி தெரியலையேன்னு சொல்றவங்களுக்காக இது கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். வருமானம் இல்லட்டா வாழ முடியாது. ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு பணம் தேவை, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பணம் தேவை, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதமும் பணம் தேவை. இஎம்ஐகள், அந்த வட்டி இந்த வட்டி, தகப்பனே பிள்ளைகள் படாத பாடுபடுறாங்க. போட்டி நிறைந்த உலகத்துல நீங்க தான் உங்களுடைய பிள்ளைகளை வாழ வைக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும். என் ஆண்டவர் மகிமைப்படுங்க. என் ஆண்டவர் இந்த நாளிலே தகப்பனே, இந்த செய்தியை நாள்தோறும் கேட்கிற பிள்ளைகள் விசேஷித்து நன்மைகளை தாரும். என் பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுங்க ஐயா, என் தாய்க்கு ஜெபம் பண்ணுங்க, தகப்பனுக்கு ஜெபம் பண்ணுங்க, என் உடன் பிறந்தவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி யாரெல்லாம் சொல்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரை அப்படியே செய்யுங்க ஐயா, அப்படியே செய்யுங்க. வயதானவர்கள் விழுந்து விடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. மொபைல் அடிமைத்தனம், பைக் அடிமைத்தனம், வேகமாக போகிறாங்க ஐயா, என்ன ஆகுனே தெரியல, பாதுகாத்துக்கொள்ளுங்க. பெற்றோருடைய கண்ணீரை கண்டு ரசிங்க. வயதானவர்களை ரெண்டு கையால் ஏந்தி கொள்ளுங்க, ஒரு ஆபத்து வரக்கூடாது. நீண்ட ஆயுளை தாருங்க. நம் நிகழ்ச்சியை நேசிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்குற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா மக்கள், எல்லா மதத்தவர்கள், எல்லா பாஸ்டர்ஸ், எல்லா ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதிங்க. அடைக்கலான் குருவி இல்லத்தில் டாய்லெட் கட்ட 2 லட்சம் ரூபாய் தேவை, 10,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய 20 பேர் தேவை. எழுப்புங்கப்பா, எழுப்புங்க. தகப்பனை சமையல் செய்ய ஆள் தேவை. அப்பா தோத்துறோம் ஐயா. ஆண்டவர் நர்சிங் கேர் கொடுக்குறவங்க தேவை, பாஸ்டர்ஸ் தேவை, ஆனால் தங்க நிறைய முதியவர்கள் நூற்றுக்கணக்கில் தேவை. அழைச்சிட்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.